Welcome to VEDHAM MATHS. நம்ம தனிவட்டி மடங்குகள் கணக்கு இப்போ பார்க்க போகிறோம். தனிவட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் மடங்குகள்னு கேட்டால் இந்த மாதிரி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். எப்படின்னா இதில் ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, குறிப்பிட்ட அசலானது 12% தனிவட்டி வீதத்தில் இரட்டிப்பாக எடுத்துக்கொள்ளும் காலம். இப்போ இரட்டிப்பாக அண்டர்லைன் பண்ணுற வேர்டெலாம் நோட் பண்ணுங்கள். இரட்டிப்பாகனா 2 மடங்குங்களா? 2 மடங்கு ஆகுது. இப்போ ஒரு முறை மடங்கு அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த குறிப்பிட்ட அசல், அந்த அசல் என்ன நமக்கு தெரியாது, அதை வந்து 100ன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து இங்கே 2 மடங்கு இருக்குங்களா, அந்த 2லேருந்து 1 கழிக்கணும். 1 கழிச்சா 1ங்களா? 1 வகுத்தல் இங்கே எத்தனை சதவீதம் வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க? 12% கொடுத்துருக்காங்க. அந்த 12ஆல் வகுத்துக்கணும். ஓகேங்களா? அசல் வந்து 100ன்னு எடுத்துக்கிறோம். இந்த மடங்கு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து 1 கழித்து இந்த 100ஆல் பெருக்கிக்கணும். அடுத்து கொடுத்துருக்குற இங்கே தனி வட்டி வீதம் கொடுத்ததுனால வட்டி வீதத்தை வகுக்கிறோம். அதே இங்கே வந்து காலம் கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்டிருந்தா அந்த காலத்தை இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதனால் வகுத்துக்கணும். ஓகேங்களா? வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 8 12 96ங்களா? ரிமைனிங் 4 இருக்கும். 4/12 இருக்கும். ஓகேங்களா? 12ஆல் தானே வகுக்கணும். 8 12 96, ரிமைனிங் 4 இருக்கும். 100ல் 96க்கு போயிடுச்சுன்னா 4 இருக்கும். வகுத்தல் இந்த 12ஆல் வகுக்கணும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம இதை வந்து மாதத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், 12ஆல் வகுக்கணுங்கண்ணா. வகுத்தா என்ன கிடைக்கும்? 8 வருடம் 4 மாதம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த கணக்கோட விடை. அதாவது ஒரு குறிப்பிட்ட அசல் 12% தனி வட்டி வீதத்தில் 2 மடங்காக எடுத்துக்கொள்ளும் காலம் 8 வருடம் 4 மாதம். ஓகேங்களா? இதுதான் வந்து இதோட விடை. அடுத்தது ரெண்டாவது சம். ஃபஸ்ட்டு டைப்லேயே இப்போ ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் 3 மடங்கு. இங்கே 2 மடங்குன்னு பார்த்தோம். அடுத்தது 3 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு, 6 மடங்கு, எத்தனை மடங்கு கேட்டாலும் ஓகே. நம்ம அந்த மடங்குலேருந்து என்ன பண்ணணும், 100 பெருக்கணும். அந்த மடங்குலேருந்து 1 கழிக்கணும். 3லேருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? 2ன்னு வந்துருங்களா? இந்த 2ஐ 100ஆல் பெருக்கி என்ன பண்ணணும், இந்த வட்டி வீதத்தால் வகுக்கணும். சரிங்களா? 1 2 2 4 2 8ங்களா? என்ன வரும்? 2 4 8, 5 4 20. அப்போது 25 வருடம் ஆகும். ஓகேங்களா? காலம் வந்து என்னது? 25 வருடம். அவ்வளோதான். இதுதான் ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? அடுத்தது ஒரு குறிப்பிட்ட அசலானது, இதுக்கு முன்னாடி 2 சமம் என்ன பார்த்தோம், வருடம் கேட்டிருந்தாங்க. வட்டி வீதம் கொடுத்துட்டு அந்த காலமும் வருடம் கேட்டிருந்தோம். ஆனால் இப்போ வருடம் கொடுத்துருக்காங்க.
என்ன கேட்குறாங்க? வட்டி வீதத்தை கண்டுபிடிக்கணும். எது கேட்டு எது கொடுத்து எது கேட்டாலும் சரி நம்ம என்ன பண்ணணும்? இங்கே எத்தனை மடங்கு இருக்குது? 4 மடங்கு. அப்போது முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? 100ஆல் பெருக்கணும். இந்த 4லேருந்து 1 மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? 3ன்னு வரும். வகுத்தல் இங்கே என்ன இருக்கோ அதால் வகுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு 3 3 8 3 24. 8ஆல் வகுத்தா என்ன கிடைக்கும்? ஓர் 8 8, ரிமைனிங் 2, 2 8 16ங்களா? ரிமைனிங் 4 இருக்கும். புள்ளி வச்சு 0 சேர்த்துனா ஐ 8 40. அப்போது 12.5 வட்டி வீதம். ஓகேங்களா? 5%ன்னு எழுதணும். வட்டி வீதம்னு கேட்டால் என்ன பண்ணணும்? சதவீதத்தில் எழுதணும். ஓகேங்களா? அவ்வளோதான். நமக்கு முதல்ல 12% வட்டி வீதத்தில் இரட்டிப்பாகுது, அதோட காலம் கேட்டாலும் இல்லை வட்டி வீதம் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கிறத 100ஆல் பெருக்கி என்ன பண்ணணும்? அந்த மடங்குலேருந்து 1 மைனஸ் பண்ணி 100ஆல் பெருக்கி கொடுத்துருக்கிறோட வட்டி வீதம் கொடுத்துருந்தா வட்டி வீதத்தை வகுக்கணும், காலம் கொடுத்துருந்தா காலத்தை வகுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த 3 கணக்கு பார்த்துருக்கோம். இன்னொரு மாடல் பார்க்கலாம். இதே ஃபஸ்ட்டு டைப்லேயே இன்னொரு சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைப்லேயே ஃபோர்த்து சம்மு. ஒரு அசலானது 2 வருடங்களில் 9/4 மடங்கு ஆகும் எனில் அதோட வட்டி வீதம் எவ்வளவு? ஓகேங்களா? அதோட வட்டி வீதத்தை கேட்குறாங்க. ஒரு அசல், அந்த அசல் என்னன்னு தெரியாது. நம்ம என்னென்னு எடுத்துக்கணும்? 100ன்னு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கோம்? இந்த மடங்கு எத்தனை மடங்கு கொடுத்தாலும் அதுலேருந்து என்ன பண்ணணும்? 1 மைனஸ் பண்ணணும்னு சொன்னோன்னா 9/4 மைனஸ் 1 வகுத்தல் இங்கே வந்து 2 வருடங்கள், 2 வருடங்களால் நம்ம வகுக்கணும். ஓகேங்களா? அப்போது 100 பெருக்கல், இதை குறுக்கு பெருக்கல் பண்ணனா என்ன கிடைக்கும்? 5/4ன்னு வந்துருங்களா? 5/4. ஆல்ரெடி கீழே ஒரு 2 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டு 10ங்களா? 2 ரெண்டா 4, 25 2 50. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஐயஞ்சு 25, 25ஐயும் 5ஐயும் பெருக்கிக்கணும். ஓகேங்களா? 25 ரிமைனிங் 2, ஐ ரெண்டு 10. நமக்கு என்ன கிடைக்கும்? 6 2 12, 2 2 4, ரிமைனிங் வந்து 1 இருக்கா? ரிமைனிங் 1 இருக்கும். அப்போ புள்ளி வச்சு 0 சேர்த்துனோமா ஐ ரெண்டு 10. அப்போது நமக்கு வட்டி வீதம் வந்து 62.5%. இங்கே வந்து 9/4 மடங்குன்னு கொடுத்துட்டாங்கன்னு பயந்துக்க கூடாது. இதுலேருந்து என்ன பண்ணணும்? எத்தனை மடங்குன்னு கொடுத்துட்டாவே நம்ம 100 பெருக்கல் அந்த மடங்குலேருந்து 1 கழிச்சிக்கணும், வகுத்தல் இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ, இங்கே வருடம் கொடுத்துருந்தா வருடத்தால் வகுத்துக்கணும், இங்கே வந்து வட்டி விகிதம் கொடுத்துருந்தா வட்டி விகிதத்தால் வகுத்துக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணோமா நமக்கு வட்டி விகிதம் 62.5% கிடைக்கும். இதுதான் வந்து டைப் 1.
என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே காட்டும். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.